சொல்றா.
கம்மி.
ஏங்க கைலாசம் ஓ பண்ணிவிட்டு சாமி. ஏற்கனவே 2 மணி நேரத்துல கீசிசி.
உன் கையில ஸ்டாண்ட் அங்க கொண்டு காட்டுற.
ஏங்க பரமேசா,
ஒரு நாளைக்கு 2000 வாங்குற திமிர்ல பேசுறான்.
குண்டோதரா,
இப்ப இப்படி எல்லாம் பண்றான். எப்படி அம்மா
அம்மா வந்துக்குதுங்க. அம்மா அம்மா அம்மா, வாங்கிட்ட புள்ள வாங்குற வேலை, நீ ரெடியா?
எங்க அம்மாவுக்கு இங்க என்ன வேலை? டேய், நான் பார்வதி கூட்டு வாடான்னு சொன்னா அம்மா வந்துக்குது, பாட்டி வந்துக்குதுன்ற.
ஐயோ அதே பார்வதி தான் அம்மான்னு சொன்னிச்சு.
அப்படியா?
உங்க மனைவி தாங்க, நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா.
ஏ குண்டோதரா ஓடோடு சென்று என் மனைவி ஆயிருக்க கூடிய அந்த என்ன கமலினி குமலினியா அந்த தாதி
அனந்தினி கமலினி, தாக்கணக்கு நோக்கணக்கு,
அந்த கணக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. அந்த 2 பேர்த்தையும் விட்டு பார்வதியை கொண்டு வந்து விடுறானீங்களா?
தாதி பெண்கள் பார்வதிக்கு. ஆமா.
நான் போய் சொன்னேன், உன் பொண்டாட்டி சரியான வாயா இருக்குது.
எதை வச்சு சொல்ற?
ஓடி ஓடி சென்று குண்டோதரா உங்க அம்மா வந்துக்கிறேன்னு சொல்றாங்குதுங்க.
அப்படியா?
என்ன ஓப்படியா?
தான் முந்தி பிறந்தோம், இந்த உலகை படைத்தோம், மும்மூர்த்திகளை உருவாக்கினோம்.
ஆமா, உலகத்தை படைத்தோம், உருவாக்கிறோம்.
இந்த சிவம் என்ன பெரிது, சக்தி எந்த விதத்திலே இழைத்தவள் சளைத்தவன் அப்படி என்கிற ஆணவம், மமதை, இருமாப்பு.
சிவம் என்ன பெரிது? ஆணவம், மம்மதை, இருமாப்பு, கும்பகோணிட்டு பேசுறாள் கண்டா அங்க பாரு.
அதனால அம்மா வந்துக்கிறாங்கன்னு சொல்ல சொன்னாளா?
ஆமாங்க,
தனக்கு முந்தி பிறந்தவள் தனக்கு தாயாக வேண்டும், அவளை தாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படி என்று தந்திரமாக அவள் நெற்றிக்கண்ணை பெற்று அவளை எரித்து சாம்பலாக்கி மீண்டும் உருவாக்கி மனைவியாக அடைந்தேன்.
தாயாக வேண்டும், ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால உன்னையே எரித்து உன்னையே படைத்து உன்னையே மனைவியாக அடைந்த உங்க அப்பா வர சொன்னாரு சொல்லுப்போம்.
உங்க அப்பா கூப்பிடுறாரு.
அடிச்சல் நான் கம்மநாட்டி அதுல குறைச்சல ஆற்றா பூச்செலின்னா.
ஐநாறு கோயில் பூசார் நாயக தெரியும்,
ஏய் வாய மூடி. யாருக்கு யாரு அப்பா?
அவர் தான்.
உலகத்துல பொண்ணு மாப்பிள்ளன்றாங்களா மாப்பிள்ளை பொண்ணுன்றாங்களா?
உலகத்துல எல்லாரும் பொண்ணு மாப்பிள்ளை தான் சொல்லுவாங்க.
என்னடா தாலி கட்டிட்டு பொண்ணு மாப்பிள்ளை வந்துருதா? அப்ப யார் பெருசு?
உங்களுக்கு தான் பெருசு. நான் என்ன இல்லைன்னு சொல்றேன்?
எங்களை பொம்மை நாட்டின்னு ஏன் சொன்னாங்க தெரியுமா?
அவள் அம்மா, நான் அப்பன், அம்மை அப்பன்.
அப்ப ஆம்பளை மூட்டை இல்லையா? டவுட்டு.
உலகத்திற்குடா.
ஓ ஆ
அதாவது உலகத்திலே பிறந்த அத்தண்டமான ஆம்பளைகள் நீங்க எல்லாம் பொம்மை.
பொம்மை
உங்களை ஆற்ற சக்தியை ஆண்டவன் எங்க கிட்ட கொடுத்து வச்சுக்கிறான்.
அதான உண்மைதான். நான் தூக்கத்துல கூட சலுக்கு சலுக்குன்னு கொலைச்சி சத்தம் கேட்டா கூட ஏந்திரிச்சு பாப்பா, அது கேவியா குமரியான்னு பார்த்துட்டு தான் நிம்மதியா படுத்து தூங்குவேன்.
உங்ககிட்ட ரெண்டு பிச்சை கொடுத்துட்டான்.
வாடா பம்பு செட்டு.
ஆமாண்டா.
டேய், ஆம்பளைங்க எல்லாம் நீங்க ஒரு மண்ணு சட்டி, நாங்க பொம்பளைங்க எல்லாம் உப்பு.
அதேதான் உப்பு
உப்பு சட்டியில கொட்டி வச்சு பாரு.
சட்டியோட சத்து உப்பு ஈத்துக்கும். அப்புறம் சட்டி பொல பொல பொலன்னு போடும். அது மாதிரி தான் ஆம்பளை சீக்கிரம் 45 வயசுல கொன்னு போடுறோம்.
டேய், நாட்டுக்கே ராணியா இருந்தாலும் வீட்டுக்கு மனையாள், பெரிய கோடீஸ்வரனோட்ட பொண்ணா பிறந்திருந்தாலும் கொண்டவனுக்கு அடக்கமாயிருப்பவள் தான் பெண்டு.
ஆ ஆமா. ஆ இப்ப சொல்றேன் இது
அஞ்சு பஞ்சபூதங்களையும் ஒரு வழிபடுத்தி பயபக்தி ஒன்று மன்னவர் என்ற பயபக்தியோடு பாத சேவை
ஆமா. ஆ ஆ என்ன
தம்பி
பார்க்க வேண்டும்.
தூர்வசனம்.
குண்டோதரா, பொண்ணு மாப்பிள்ளை வந்துச்சான்னு தான் கேக்குறாங்க.
ஆ சுவாமி. ஆமா.
ஆரம்பம்.
ஆரம்பம்.
ரெண்டாவது புருஷன் பொண்டாட்டின்னு சொல்றாங்களா, பொண்டாட்டி புருஷன் சொல்றாங்களா?
கணவன் மனைவி ஆம்படியா முண்டாட்டி உங்களை கேட்டுக்க.
அது ஞாபகம் இருக்கு.
இந்த மெட்ராஸ்ல படிச்சவங்க கொஞ்சம்
எங்க அம்மால எங்க ஆயால என்ன
உன் வீட்டுல உன் பொண்டாட்டி ஆட்டுற ஆட்டு, அவன் சூத்து பெருத்து போறா, உன் மூஞ்சி நீ சுருங்கி போற.
டேய்
இப்ப கம்யூனிட்டி.
ஆயம்மா சொத்த பாரு, வாக்கி வச்ச சொத்த பாரு.
டாய்
சரி.
தேவா ஐயா மானும் திரி துளங்கள் உங்களுக்கு யானை குழி போடு வெண்ணீர். நீங்கள் மதிநதி அறாவம் பூண்டவன்
என்ன
யானது தேவா.
அவர் வேஷம் போடுவாரு, இன்னைக்கு போடல, அதனால சண்டை பண்ணிக்கிறாரு.
நீங்கள் மதிநதி அறாவம் கொண்டவன்
அவ இப்ப தேறிட்டா. குறுக்க குறுக்க ஓடியாருது, கத்துறது, உத வாங்குறது. இன்னைக்குதான் கொஞ்சம் கம்மியாகுது. வீடியோல பார்த்தேன்.
உங்களுக்கு சிவாய
வருது போல ஆளுக்கு.
உங்களுக்கு சிவாய மந்திரம் சொல்லி ஆண்யரும் தேவா பணிந்தேன் அபிராமி வள்ளி. தேவா, தங்களுடைய பொற்பாதார்ந்த கமலங்களுக்கு இந்த அபிராமி கோட்டான கோடி வணக்கம் சுவாமி.
தேவி மகராசியா வந்திருப்பது. இந்த அகில லோக பிரபஞ்சமாதானே, இந்த அகில லோக பிரபஞ்சமாதானே, தனக்கு மங்கையா அம்பிகை பார்வதியே அடியினை பணிந்ததாலே, அம்பிகை பார்வதியே அடியினை பணிந்ததாலே, அல்ல இந்திய வாழ நல்லா வரமளித்தேன். தேவி என் பழத்திறந்தபடினால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் என்றென்றும் என்னுடைய இடபாகத்தை விட்டு இணை பிரியாமல் சந்தோஷ சௌகரியமாக தீர்க்க சுமங்கலியாக மகராசியா வாழ்ந்திருப்பீர்கள்.
சொல்லுங்க. பணிந்தபடியினால் இணை பிரியாமல் அப்படியா? ஐயா நீ பார்த்தா இல்ல புறம்போக்கு.
யார பார்த்து
சும்மா என்ன டென்ஷன் காப்பிட்டு கூடாது பரமேசா.
ஆம்பளோட வர்க்கத்தே கெடுக்குது அது.
சும்மா என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? எடுத்த உடனே புறம்போக்கு புறம்போக்குங்கிற. இதே உன் பொண்டாட்டி தவிர என் பொண்டாட்டி ஒரு வேலை சொல்லியிருந்தான்
அவளை கீச்சு வேற வச்சு
டென்ஷன் ஏத்துற நீ.
இல்ல புறம்போக்கு
வாரத்துக்கு ஒரு 200 ரூபா நைட்டு இருந்தா போதும்.
கத்தட கூட
வாரத்துக்கு 200 ரூபா நைட்டு.
என்ன திட்டமாங்க அழைத்த கத்தனாவே. என்ன திடீர்னு கூப்பிட்டீங்க?
ஏன் இதுக்கு பட்டா போட்ட புறம்போக்கு பட்டா இல்லாத புறம்போக்குன்னு தான் சொல்லி கேட்கணுமா? ஏன் புறம்போக்கு என்னது கூப்பிட்டுன்னு கேட்டா ஒரே வரி புரிஞ்சு போச்சு.
பரவாயில்ல, நான் டப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன தப்புன்னு புரிஞ்சு
ஏன்டா புறம்போக்கு எதுக்குடா கூப்பிட்டாங்குது?
டேய் எங்க வேடா
என் பொண்டாட்டி அது பரவாயில்ல, போன்ல கேட்டான் அந்த புறம்போக்கு பையன்.
என்னது?
இது நான்
டேய், ஒரு சில புறம்போக்க மணியக்காரன் பட்டா போட்டு தர முடியும், ஒரு சில புறம்போக்கு தர முடியாது.
நிக்க வச்சு. ஆமாங்க
இங்க வா.
ஆமாங்க ஆமாங்க,
ஏய் வச்சு விடா, அது எங்க குழந்தை புளி வச்சுட்டா வைடா.
எங்க பொட்டுக்கல்ல போட்டிருக்குதுங்க நல்லா இருக்கு.
டேய் வாடா, இங்க வாடா, வாடா சொல்றது கேளு.
ஏய் புறா.
இங்க பார், எந்தெந்த புறம்போக்கு எந்தெந்த புறம்போக்கு பட்டா போட முடியாது தெரியுமா?
போங்கடா, எனக்கு தெரியும் இவ்வளவு புரியுது பண்ணுவான். சொல்லுங்க.
மந்தவெளி புறம்போக்கு,
மந்தவெளி புறம்போக்கு,
சுடுகாட்டு புறம்போக்கு, இதுக்கெல்லாம் பட்டா போட்டு தர முடியாது.
சுடுகாட்டு புறம்போக்கு.
சுடுகாட்டுக்கு பத்தா இல்லைன்றதால தான் பக்கத்து காட்டுக்கார கம்யூனிட்டி பணம் போதை கூட இடம் விடாத சுருக்காட்டி ஓட்டி வரைக்கிறான்.
ஆத்து புறம்போக்கு ஓட
இந்த புறம்போக்கும் அந்த சுருக்காட்டை ஓட்டி போன வருஷம் 2 மூட்டை உளுந்து அடிச்சுப்பான்.
அது ஆத்து வளைவு. நான் என்ன பண்ணுவேன்?
ஆத்து புறம்போக்கு, ஓட புறம்போக்கு, பாட்ட புறம்போக்கு, இப்படி புறம்போக்கு பல விதத்துல இருக்குது.
ம்
எதுக்கு பட்டா போட்டாலும் மணியக்காரன் ஒரு வகையில போட்டுடலாம்.
ஆ
சுடுகாட்டுக்கு மட்டும் பட்டா போடவே முடியாது.
ஒரு பயம் போட முடியாது.
டேய், அளப்பது படி, எடுப்பது பிச்சை.
ம் அளப்பது படி பிச்சை.
இன்னும் ஒண்ணு சொல்ல போனா ஓ கா மா வி தோ டு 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 to நேரொக்க.
ஆ எனக்கு சரியான கோவம் வந்து போடும்.
என்னது
என்ன நீ மட்டும் ஓயா ஓக்கா நேரா ஓக்குங்கிற?
அப்படியா சொன்னானு?
அப்புறம்
ஓ கா மா வி தோ to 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 to
அப்புறம் கடைசியில் நேரம் வாங்கலையா?
நேர் ஒக்க,
அப்புறம் நேரு நீ சொல்லு,
செருப்பாலே அடிச்சிருவான். என்ன
நேர் ஒக்க.
நீ சொல்லு பாப்பா.
எடுப்பார், இருப்பார், ஏறுவார், கொடுப்பார்.
எடுப்பார், இருப்பார், ஏறுவார், இந்தா கொடுப்பார், சாப்பிடு கொடுப்பார், டீ தான் சாப்பிடு.
அணிவர் குழைக்கு.
குலைக்கு.
இது ஏதாவது உனக்கு புரியுதா?
தெரியல, ஏதோ ஒன்று ரெண்டு தெரியும்.
உன் நீ படிச்சிருக்கிறியா? நேர் ஒக்கேன்னு சொன்னனே, அந்த ஓவுக்கு கீழே டூ போடு.
ஓடு.
என்னது?
ஓடு.
எடுப்பது நான் திருவோடு.
திரு ஓடு.
அந்த காவுக்கு பக்கத்துல கீழே டூ போடு.
காடு.
காடு. இருப்பது நான் சுடுகாடு.
சுடு காடு.
எங்க இருக்கிறது?
சுடுகாட்டுல.
கைலாயம்னு சொன்னா வேற எதுவும் கிடையாது.
சுடுகாடு தான்.
சுடுகாட்டுக்கு பேர் தான் கைலாயம்.
கைலாயம்.
நல்லா அறிஞ்சவன் தெரிஞ்சவன் அங்க பேலவும் போக மாட்டான், மூத்திர விடவும் போக மாட்டான்.
சாராயம் குடிக்க போவானா?
சாராயம் குடிக்கிறவன் பூரா அங்கதான் குடிக்கிறான், சுடுகாட்டுல தான் குடிக்கிறான் சாராயம்.
அங்கதான் போய் குடிக்கிறாங்க கம்நாட்டு.
நாம சீக்கிரம் இங்கதான் வரப்போறோம், இது சொந்த இடம் அங்கதான் இருக்குது, அங்கதான் குடிக்கிறான் எல்லாரும்.
அங்கதான் காத்தோட்டமா இருக்குன்னு.
குடிக்கிறதோட இல்ல, அந்த பாட்டுல கூட நொறுக்கி போட்டு வந்துடுறானு புறம்போக்கு கம்மநாட்டி.
இப்ப சுடுகாட்டுல தோண்டுனா போனா எலும்பு கூட இருக்க மாட்டேது, பாட்டில் தான் வருது.
நான் இருப்பது சுடுகாடு.
ஐயா இங்க வாடா. டேய் ஐயா, இந்த அரியலூர் சுடுகாடு பக்கத்துலேயே இருக்கு, உங்க வீட்டுக்கு பின்னாடி. அங்கதான் அநியாயமா பாட்டு குடிக்கிறாங்க.
எந்த நேரமும் நான் இந்த சுடுகாட்டுல ஆடிக்கிட்டு தான் இருப்பேன். எனக்கு பேயோட ஆடின்னு பேரு. எது கூட ஆடிக்கிட்டு இருப்பேன்? என்
பேயோடு.
பேயோடு
கூட பேய் தான் இருக்கும், அது கூட நான் ஆடிக்கிட்டே தான் இருப்பேன். என் ஆட்டம் நின்னதுனாக்க உலகம் அத்தனையுமே அத்தனை ஸ்தம்பித்து போயிட்டு நின்று போயிடும்.
அவ்வளவுதான்.
நான் ஆடு வரையிலும் இந்த உலகம் நிலை பெற்றிருக்கும்.
அதான் ஆடுகிறான் அடி தில்லையிலேனே பாடணும்.
இருப்பது சுடுகாடு, ஏறுவது காளை மாடு, பக்தர்களுக்கு கொடுப்பது முத்தி மோட்ச வீடு,
சுடுகாடு, காளை மாடு, முத்தி மோட்ச வீடு.
அணிவது நாகதோடு.
நாகத்தோடு.
இப்பயாவது புரியுதா?
நீ இப்படியே யூடியூப்ல போடு.
ஓவுக்கு பக்கத்து கீழே டூ போட்டினாக்கா ஓடு, எடுப்பது திருவோடு.
ஓடு திரு ஓடு
காடுக்கு கீழே டூ போட்டினா காடு, இருப்பது திருவாலங்காடு எனும் சுடுகாடு.
காடு சுடு காடு
ஏறுவது காளை மாடு, மாவுக்கு கீழே டூ போட்டா ஏறுவது காளை மாடு.
மாடு மாடு காளை மாடு
பக்தர்களுக்கு கொடுப்பது முத்தி மோட்ச வீதிக்கு கீழே டூ போட்டினா வீடு, அணிவது நாகதோடு.
வீடு வீடு தோடு.
இதத்தான் ஓ கா மா வி தோ டூ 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 டூன்னு சொன்னா நேர் ஒக்கன்னா அந்த அந்த எழுத்துக்கு கீழே நேருக்கு நேரா டூ போடுறான்னு 5 டூ சொன்னா நீ வேற மாதிரியா வேற என்னமோ சொல்றிய.
எனக்கு குறில் எழுத்து வராதுங்க, நெடில் எழுத்து தாங்க வரும். இந்த ஓ வரல, அது ஓன்னு தான் வருதுங்க.
நீட்டி தான் சொல்லுவான்.
என்ன
ஓஹோ அக்கான்னு கூப்பிடு.
பார்வதா, பட்டா இல்லாத புறம்போக்குன்னு சொன்னதுக்கு கோவம் வந்துடுச்சு உனக்கு.
சுவாமி.
நாம இருக்கிறது சுடுகாட்டுக்கு பட்டா போட முடியாது, நீ அதனால சொல்ற தப்பு இல்ல.
சரி,
சரி, ஆம்பளை மட்டும் சண்டை வேணாம், ரூம் போட்டு பண்ணுங்க சண்டைய.
என்ன பண்றது? சண்டையா?
நான் அப்புறம் நான்
அடி குதிரை விற்க வந்தவரையா, குடி பிள்ளை பெற்றவரையா, உனக்கு நூறு பேர் தெரியுமா பார்வதி?
நீ ரொம்ப தூரம் போற,
நீ போனீன்னா நானும் அப்புறம் பல இந்த ஊருக்கு வரணும்னாக்கா இப்படியே வரலாம், இப்படியும் சுத்தி வரலாம்.
இப்படி அவன் வரலாம்.
போட்டு போட்டைக்கு போய் வரலாம்.
பூட்டையில இருந்து நேரா இல்ல சாமி, உங்க குலதெய்வமே பூட்டை மாரியம்மன் தான்.
சரி, அதெல்லாம் போய் போகுது. என்ன திடீர்னு கூப்பிட்டீங்க?
இவ்வளவு நாளாக நான் வந்து படி அளக்க போனா உனக்கு சந்தேக புத்தி.
ஆமா.
நீ அங்க போற தலை மேல இருக்கிற வேலை தனியா இறக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு நீ படி அளக்க போறேன் படி அளக்க போறேன்னு என்ன ஏக்கிற ஆண்டி வேஷம் போட்டுக்கிட்டு ஆறை ஏக்கி ஆண்டி வேஷம் போட்டனா ஒன்னு ஏக்கி தாண்டி உத்தராட்சம் கட்டணும்னு சொல்லிட்டு ஏமாத்தி வர ஆம்பளை அப்படின்னு நீ சொன்னியா?
ஆமா ஆமா.
எனக்கும் இன்னைக்கு ஏன் அந்த இது அவ சந்தேக பேர் வழியா இருக்காள. இன்னைக்கு வீட்லயே கொஞ்ச நேரம் சந்தோஷமா பேசிட்டு போறோம்.
ஓ, நீ எப்ப வீட்டுக்கே தான் சோத்துக்கிலேயே உடுக்க அடிச்சவன, உனக்கு என்னடா பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி தப்பு அடிச்சவனா?
ஆமாண்டி.
நீ எப்ப ரெண்டாவது பொண்டாட்டி கட்டினியா அன்னைக்கே ஒன்னு நான் கைட்டு விட்டேன்.
ஏன் இங்க பாரு,
ரெண்டாவது பொண்டாட்டிக்கிட்ட தான் ருசி அதிகம்னு சொல்லுங்க அதுகிட்ட.
ஏண்டா டேய், ஏன் இங்க வாடா டேய் பையா டேய்.
இரு, ரெண்டாவது பொண்டாட்டி என்ன ருசி?
அது உங்களுக்கு தான் தெரியாது.
தென்னு ருசி கண்டவனும் பொண்ணு ருசி கண்டவனும் ஒரு இடத்துல தங்க மாட்டான்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அது மாதிரி ருசி கண்டுக்கிட்டு எங்ககிட்ட அந்த பேச்சே பேசிட்டு
மொத பொண்டாட்டி வீட்டுக்கு போனா பழைய சோறும் புளிச்சக்கீரையா கடைஞ்சு போடுறான். ரெண்டாவது பொண்டாட்டிட்டு போய் பாரு, எப்ப பார்த்தாலும் சிக்கன் பிரைஸா சாப்பிடலாம். நாம போகும்போதே வாங்கிட்டு போய் ரெண்டு பேரும் பங்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
டேய் இங்க வாடா. முதல்ல வர்றது தாரம், ரெண்டாவது வந்தா தலை பாரம், மூணாவது ஒண்ணு தேடினா அது வாரம்.
தாரம் பாரம்
அப்படிதான் விட்டுக்கிட்டு இருக்கணும்.
அதாங்க ரசனையா பேசுது ரெண்டாவது வந்தது.
நம்மளால மேலாது.
பாருடா. அதனால கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த படியளக்க போலாம்னு நினைக்கிறேன்.